Hi guys, welcome to Shruthi's Kitchen Dubai. Shruthi's Kitchen Dubaiல Singapore series start ஆயிருச்சு. இந்த வெக்கேஷனுக்கு singapore அண்ட் மலேசியா போயிட்டு வந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக எங்களோட மெமரிஸ் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணியிருக்கேன். நீங்கள் singapore போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸையுமே டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். Without any more delay, let's go to the video. Singapore இல் second day Gardens by the Bay போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து புக்கி ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஈஸியாக நம்ம போயிடலாம். இந்த ஸ்டேஷன்லேருந்து அப்படியே மாலில் கனெக்ட் ஆகி நம்ம கார்டன்ஸ் பேயை ரீச் ஆயிடலாம். இங்கே வந்து போட்டிங் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. பட் ஆனால் முன்னாடியே நம்ம டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா தான் போக முடியும். இங்கேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் கார்டன்ஸ் பை the பே இருக்குது. singapore போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய place Gardens by the Bay. இது செயற்கையாக செஞ்ச இயற்கையான கார்டனு. ரொம்ப பார்க்குறதுக்கு அட்ராக்டிவான கலர் காம்பினேஷனில் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கே நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது cloudforest, ஃப்ளவர் டோமு. இது ரெண்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பானால ஃபுல்லாக நடக்க முடியாதுன்ட்டு இங்கே வந்து ஷட்டில் சர்வீஸ் இருக்குது. அதுக்கும் நாங்கள் தனியாக பே பண்ணி வாங்கிக்கிட்டோம். Observation deck, dragon fly 4D ride, இதுக்கு மட்டும் நம்ம தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே உங்களுக்கு லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. லாக்கரில் உங்களோட திங்ஸ்லாம் வச்சுட்டு சூப்பராக வாக் பண்ணியே போகலாம். இல்லை அப்படின்னா ஷட்டில் சர்வீஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நீங்கள் போகலாம். ஒரு 10 minutes once shuttle service வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஜூலை மந்த்து தான் போனோம். அதனால கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, லைட்டாக சாரல் மட்டும். ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே ஒரு வாக் போகிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்குது. மார்னிங் 9 AMலேருந்து நைட்டு 9 PM வரைக்கும் உங்களுக்கு கார்டன்ஸ் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் நல்லா சுற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்திருக்கிறது OCBC skyway. இது பார்க்கறதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக வந்து ஃப்ளவர்ஸு அண்ட் ட்ரீஸ் தான். நல்லா பச்சை பசைன்னு ஆர்டிஃபிஷியலாகவே இந்த மாதிரி இயற்கையாக உருவாக்கியிருக்காங்க.
மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கு. அந்த பிரிட்ஜில் தான் இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். இதை கிட்டத்தில் போய் பார்க்குற ஃபீலு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு லாங் வாக்கு கடைசி வரைக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். Gardens by the Bay 2012ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த பரப்பளவு 250 ஏக்கர்ஸ் இருக்கும். இதை 3 பகுதியாக பிரிச்சிருக்காங்க. Bay South Garden, Bay East Garden, Bay Central Garden. South Garden தான் ரொம்ப லார்ஜஸ்ட் கார்டனாக இருக்கு. இதோட ஏரியா அரவுண்ட் 130 ஏக்கர்ஸ் இருக்கும். இதில் மெயினாக ஃப்ளவர் டோமு, cloudforest இது ரெண்டும் தான் மெயினான அட்ராக்ஷன் பார்ட்டாக இருக்கு. இதை சுற்றி நல்லா எலிவேட்டட் வாக்வே இருக்கு. OCBC ஸ்கைவேல நைட் டைம்ல சூப்பராக லைட்டிங் ஷோஸ்லாம் இருக்கும். டெய்லி நைட்டு 7:45 அண்ட் 8:45க்கு 2 ஷோஸ் நடக்கும். மிஸ் பண்ணாமல் நைட்டில் வந்தீங்க அப்படின்னா பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டாலஸ்ட் சூப்பர் ட்ரீ. இதோட ஹைட்டு 50 மீட்டர்ஸ் டாலாக இருக்கு. ரூப் டாப்ல டெக் இருக்கு. நம்ம அதுக்கு தனியாக பே பண்ணோம் அப்படின்னா அப்சர்வேட்டரி ஸ்பேஸில் போய் சூப்பராக ஒரு ரவுண்ட் வந்து அந்த ரூப் டாப் டெக்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இங்கேயே உங்களுக்கு ஃபுட் கோர்ட் ஃபெசிலிட்டிஸும் இருந்துச்சு. இங்கே ஒரு பிரியாணி ஷாப் இருந்துச்சு. அங்கே நாங்கள் ஃபிஷ் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம். இது தம் பிரியாணி ஸ்டைலில் இருந்துச்சு. ஓகே, சாப்பிட்லான் மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ நம்ம ஆத்தென்டிக் இந்தியன் டேஸ்ட் இல்லை. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் பபிள் டீ வாங்கி குடித்தோம். ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் மெரினா பே சாண்ட்ஸ்க்கு போகிறதா தான் எங்களோட பிளான் இருந்துச்சு. இங்கேருந்து அப்படியே இந்த பிரிட்ஜை மட்டும் க்ராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா மெரினா பே சாண்ட்ஸ் வந்துடும். ஆனால் இப்போ லைட்டாக வந்து ட்ரிஸ்லிங்காக இருந்துச்சு. அதனால் மேலே போகிறதுக்கான அப்சர்வேஷன் டெக்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு 9 o'clock எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நாங்கள் இதை போய் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு வந்ததுக்கே எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிருச்சு. மார்னிங் நீங்கள் மெரினா பே சாண்ட்ஸ் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கார்டன்ஸ் பை the பே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளான் சூப்பராக இருக்கும். செம மழை பெஞ்சிச்சு. மழையில் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் கார்டன்ஸ் பேக்கு போயிட்டோம். அங்கே ஷட்டில் யூஸ் பண்ணி ஃப்ளவர் டோம் பார்க்கறதுக்காக போகிறோம். நீங்கள் ஷட்டில்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சுற்றி எல்லாமே வந்து அப்படியே பார்த்துட்டே போகலாம். கார்டன்ஸ் பை the பேல அரௌண்ட் 21 அட்ராக்ஷன் ஸ்பாட்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பார்க்கலாம். மெயினாக ஒரு 3 அட்ராக்ஷன்ஸ்க்கு மட்டும் நம்ம பே பண்ணால் போதும். Sat A by the Bay, Miao Tao, Florida Fantasy, Green Garden, Planet, Sun Pavilion, World of Plants, Heritage Garden, Flora Clock, Golden Garden, Silver Garden அப்படின்னு நிறைய இருக்கு. ஃப்ளவர் டோம்குள்ள உள்ள போனோடனே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சேம் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக சென்ட்ரலைஸ்டு ஏசி கொடுத்துருக்காங்க. வேர்ல்டுலே லார்ஜஸ்ட் க்ரீன் ஹவுஸ் அப்படின்னா அது ஃப்ளவர் டோம் தான். 2015 கின்னஸ் புக்கில் வேர்ல்டு ரெக்கார்ட் வச்சுருக்காங்க. இதோட டோட்டல் ஏரியா 3 ஏக்கர்ஸ் இருக்கு. உள்ள ஃபுல்லாகவே சேம் டெம்பரேச்சர் கூலாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கு. ஒவ்வொரு ஃப்ளவர்ஸுமே அவ்வளோ எக்ஸாட்டிக்காக இருக்கு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்ருதிகாக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அவ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறா. நிறைய கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் பக்கத்தில் நின்று நிறைய ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய டெக்கரேட்டிவாக ஃப்ளவர்ஸை அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டால் மாதிரி, அனிமல்ஸ் மாதிரி, ஃப்ளோட்டிங் வாட்டரு, ஃப்ளவர்ஸை டச் பண்ணாமல் நம்ம ஃபோட்டோஸை எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணா. இதுலேருந்து அப்படியே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் தான் நமக்கு cloudforest இருக்குது. இங்கே உள்ளே வந்தோன்னே ஒரு வாட்டர் ஃபால்ஸு, அவ்வளோ அட்ராக்டிவான ஸ்பாட் இதுதான். அப்படியே நம்ம மேலே வந்து லைட்டாக சாரல் தெரிக்குது. அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இது அப்படியே வந்து ஹில் ஸ்டேஷன் மாதிரி அட் the top வரைக்கும் நம்ம போகலாம். ஸ்லைடர் மாதிரி இருக்கு. அப்படியே நம்ம நடந்து மேலே வரைக்கும் போகலாம். ஸ்ருத்திகாவும் அவங்க அப்பாவும் இங்கே வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து அவதாரோட ஹார்ட் மாதிரி இருந்துச்சு. நம்ம எவ்வளோ ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல லைட்டிங் எஃபெக்ட்டு மேலே வரைக்கும் போகும். சுற்றி இருக்கிறது எல்லாமே இயற்கையான செடி, செயற்கையாக இந்த மாதிரி கொண்டு வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. cloudforest ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இதோட ஏரியா வந்து 2 ஏக்கர்ஸு. 42 மீட்டருக்கு கிளவுட் மவுண்டெயின் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. 42 மீட்டருக்கு கிளவுட் மவுண்டெயின் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. சைடில் நமக்கு வாக்வே மாதிரி ஸ்லைடராக கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நம்ம அப்படியே சுற்றி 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 நம்ம மேலே டாப்புக்கு போகலாம். திருப்பி அதே மாதிரி நம்ம வந்துடலாம். இல்லை அப்படின்னா தனியாக லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸும் இருந்துச்சு. நீங்கள் அதை யூஸ் பண்ணியும் மேலே வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம்.
உள்ளே போய் பார்க்கும்போது அப்படியே டிஸ்னியில் அவதார் செட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. நிறைய எக்ஸிஸ்டிங் ஃபியூச்சர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் விதவிதமாக சூப்பராக ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுக்கலாம். ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து அப்படியே கிரியேச்சர் மாதிரியே உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே நீங்கள் 4D அனிமேஷன்ஸில் பிக்சர்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம என்ன ஆக்ஷன் பண்ணுறோமோ அதே சேம் ஆக்ஷன் பேர்டும் பண்ணும். இதுக்கு வந்து நிறைய க்யூ நிற்கிது. ஸோ அதனால நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுக்காமல் போயிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த பிக்சரை கேப்சர் பண்ணிக்கோங்க. இவங்க ஒரு QR code தருவாங்க. அதை நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் கொடுத்து ஃபோட்டோஸாக வாங்கிக்கலாம். இது ஒரு பெஸ்ட் மெமரியாக இருக்கும். கிளவுட் ஃபாரஸ்ட்குள்ளேயே ஒரு தேட்டர் எஃபெக்டில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் 3D வியூவில் நல்லா கலர்ஃபுல் அட்ராக்ஷன்ஸில் இருந்துச்சு. கிளவுட் ஃபாரஸ்ட் போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த தேட்டர் எஃபெக்டில் இருக்கிற 3D எல்யூஷனையும் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ஜாலியாக ஸ்ருத்திகா என்ஜாய் பண்ணா. இதில் இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா வெளியே நமக்கு ஷட்டில் இருந்துச்சு. அது மூலமாக முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் பார்ட்டில் தான் நமக்கு ஃப்ளோரல் ஃபென்டான்சி இருக்கு. இதில் நம்ம dragon fly 4D ride book பண்ணியிருக்கோம். உள்ளே போய் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நமக்கு 4D class கொடுத்துருந்தாங்க. அதை வியர் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது அப்படியே நம்மளும் அந்த இமேஜினரி வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. ஃபுல் கார்டன்ஸ் பே வியையும் மேலேருந்து நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அட்ராக்டிவாக இருந்துச்சு. இல்லூஷன்ஸ் மாதிரி கிளவுட் ஃபாரஸ்ட் கிட்டலாம் அப்படியே ஸ்ப்ரே பண்ணாங்க. அண்ட் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற எஃபெக்ட்டு சூப்பராக இருக்கும். டிராகன் மாதிரி பறந்து போய் இந்த கார்டன்ஸ் பே ஃபுல்லாக வந்து ஒரு சுற்றி பார்த்த எஃபெக்ட் இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ஷோ பார்த்துட்டு வாங்க. ஸ்ருத்திகா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணா. வெளியே நிறைய அட்ராக்டிவான பிளேசஸ்லாம் இருந்துச்சு. கண்டிப்பாக ஃப்ளோரலோட சேர்த்து ஒரு பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் அங்கே போய் நிறையா ஃபோட்டோஸ் அண்ட் பிக்சர்ஸ்லாம் எடுத்தோம். ரொம்ப ஹாப்பியாக அந்த டே எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப குவிக்காக போன மாதிரி இருந்துச்சு. இது ஒரு நல்ல ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அவ்வளோதான், சூப்பராக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாளைக்கு singapore இல் எங்கே போகிறோம் அப்படின்றத அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, ish you all.